Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா நான் வாழைக்காய் வச்சு தான் பண்ணியிருக்கேன். 2 வாழைக்காவை எடுத்துக்கோங்க, அதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி குக்கரில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அது மூழ்கிற அளவுக்கு அதுக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு தேவையான உப்பையும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து குக்கரில் வந்து இதை 2 விசில் வச்சோன்னா வாழைக்காய் வந்து நல்லா வெந்துடும். ஸோ 2 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலாவை நம்ம ரெடி பண்ணிடலாம். ஸோ ஒரு கடாயில் வந்து 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு வெங்காயத்தை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். 5 பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, 3 காய்ந்த மிளகாய், 3 பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இது எண்ணெயிலே வந்து நல்லா இதை வதக்கி விடுங்க. ஸோ இது வந்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா வந்து நம்ம ஆற விட்டுக்கலாம். ஸோ இது இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக வந்து இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து இதை நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். ஆல்ரெடி நம்ம வந்து வேக வச்ச வாழைக்காய் தோல்லாம் உரிச்சிட்டோம். இப்போ வந்து அந்த வாழைக்காவை நம்ம கையாலேயே வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். வாழைக்காவை நல்லா வந்து நம்ம மசிச்சுட்டு இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க ரெண்டையும். ஸோ நம்ம மிக்ஸ் பண்ணும்போது இதில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நம்ம ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டையுமே இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி அப்படியே இதை வந்து ஒரு வடை மாதிரி தட்டி நம்ம இந்த மாதிரி தோசைக்கல்லில் பொரிச்சு எடுத்தோம்னா சூப்பரான வாழைக்காய் வடை வந்து ரெடி ஆகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.